நண்பர்களுக்கு வணக்கம். இப்போ ரெண்டு மூணு நாளைக்கு முன்னால் முதல் முறையாக தமிழகத்தில் விடுதலை புலிகள் பிரபாகரன் படத்தை போட்டு இந்த பாலிட்டிக்ஸ் பண்ணுற இந்த வேலைக்கு தடை விதிக்கப்பட்டிருக்கு. இது வந்து நிறைய மீடியாவில் நிறைய வரவே இல்லை. கோயம்புத்தூரில் மாவீரர்கள் தினம் அப்படின்னு சொல்லி விடுதலை புலிகள் இலங்கை இராணுவத்தால் அழிக்கப்பட்ட தினத்தை வந்து சீமானிங்க மாவீரர் தினம் அப்படின்னு ஒவ்வொரு வருஷமும் கொண்டாடிக்கிட்டாருன்னு சொல்லணும், பண்ணிட்டு இருக்கிறாரு. ஆனால் இது இதற்காக ஒரு பேனர் வைக்கப்பட்டிருக்கு. அந்த இவர்களுடைய அமைப்பை சேர்ந்த ஒருத்தர் தாண்டவமூர்த்தி, அது ஒருத்தர் பேர், அவர் வந்து ஒரு போர்டு வைக்கிறாரு. அதில் வழக்கம் போல் சீமான் படம் ப்ளஸ் பிரபாகரன் படத்தையும் போட்டு இனப்படுகொலை, இன அழிப்பு தினம் அப்படின்னெல்லாம் வந்து போட்டு வாசகங்களோடு வைக்கிறாங்க. அதற்கு நம்ம போலீஸ் ஆஃபீஸர்ஸ் வந்து பிரபாகரன் படத்தை போட்டும் பண்ணக்கூடாது, முதல்ல பேனர்களை எடுங்க அப்படின்ட்டுன்னு தடை விதிச்சிருக்காங்க. அவங்க மிகப்பெரிய பொற இது பண்ணுறாங்க, கலாட்டா பண்ணுறாங்க, அதெல்லாம் பண்ண முடியாது அப்படின்னு. அதை விட என்னென்னா, நீங்கள் சொல்கிறபடியெல்லாம் நாங்கள் பண்ண முடியாது சார், எங்கள் தலைமை வந்து எப்படி எங்களை போர்டு வைக்க சொல்லியிருக்கோம் அந்த மாதிரி தான் நாங்கள் எழுதி போர்டு வைக்க முடியும் அப்படிங்கிறாங்க. என்னமோ நாம் தமிழர் கட்சி தலைமை தான் வந்து இந்த தமிழக அரசு அரசை விட வந்து தமிழ்நாட்டில் என்ன மாதிரியான சட்டம் இருக்குங்கிறத அவங்க தான் வரையறுக்கிற மாதிரி அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் போலீஸ் ஆஃபீஸர்ஸ் ரொம்ப ஸ்டர்னாக ஆக்ஷன் எடுத்து அந்த பேனர்களை ரிமூவ் பண்ணியிருக்கிறாங்க. இது ரொம்ப நாளாக வந்து நம்ம சொல்லிக்கிட்டு இருக்கிறது தான். உலக அளவில் ஒரு இன்டர்நேஷ்னல் லெவலில் டெரரிஸ்ட் அப்படின்னு சொல்லி அனு அனௌன்ஸ் பண்ணப்பட்டு பேன் பண்ணப்பட்ட ஆர்கனைசேஷன் தான் விடுதலை புலிகளும் அதனுடைய தலைவர் பிரபாகரனும். ஆனால் உலகளவில் பேன் பண்ணப்பட்ட இந்த டெரரிஸ்ட் ஆர்கனைசேஷன் பேரை போட்டேமோ அதனுடைய தலைவரை போட்டேமோ இங்கே தமிழ்நாட்டில் பதினஞ்சு வருஷமாக ஒரு அரசியல் நடக்குது. ஆனால் இதற்கு இதுவரை தடை விதிக்கப்படவில்லை. ஏன்னு தான் நமக்கு தெரியல. ஏன்னா ஒருவேளை அவங்களுக்கு ஆதரவு கொடுத்தவங்களான நம்ம அரசியல் கட்சிகள் எல்லாருக்கும் ஒரு குற்ற உணர்வில் அவங்க என்ன பண்ணாலும் இன்றைக்கி அவங்கள தட்டி கேட்க முடியாத ஒரு கள்ள மௌனத்தில் இருக்கிறாங்க அப்படிங்கிறது தான் உண்மை. நம்ம வந்து ஆனால் இது எப்படி வந்து மத்திய அரசும் இதை அனௌ அனௌன்ஸ் ஐ மீன் அலோவ் பண்ணுது அப்படின்னு நம்ம யோசித்தோம். அதற்கும் நமக்கு இப்போ வந்து ஆன்சர் கிடச்சிருச்சு. ஏன்னா இந்த தமிழ் தேசியவாதிகளோட கூட்டணி வைக்கணுங்கிறதுக்காக பிஜேபி இவர்களுக்கு ஆதரவாக இருக்கிறது. அதனால தான் மத்திய அரசு வந்து மிக வெளிப்படையான தேச விரோத கருத்துக்களை சீமான் பேசினாலும் ஒன்றும் ஆக்ஷன் எடுக்கிறதில்ல அப்படிங்கிற விஷயங்கள்லாம் இன்றைக்கி பூனைக்குட்டி வெளியே வந்துருச்சுமாங்களே அப்படி வெளியில் வந்துட்டுருக்குது. ஆனால் இந்த நிலையில் நம்மளுடைய தமிழக அரசு மிக ஸ்டர்னாக ஒரு ஆக்ஷன் எடுத்து இந்த மாதிரி பிரபாகரன் படத்தை போட்டு இங்கே அரசியலும் பண்ணக்கூடாது, இங்கே இன அழிப்புன்னு அதில் வந்து போடக்கூடாதுன்னு. உண்மையிலே இது இன அழிப்பு தானா அப்படிங்கிற கேள்வி எழுது நமக்கு இங்கே.
இந்த இது நிச்சயமாக இன அழிப்பு அப்படிங்கிறதுல இது வராது. அதை யுனைடெட் நேஷன்ஸே ஏற்றுக்கொள்ளலை. அங்கே கொ கொல்ல முள்ளி வாய்க்காலில் கொல்லப்பட்டவர்கள் அத்தனை பேரும் தமிழர்கள் தான், அதில் மாற்று கருத்தே இல்லை. கிட்டத்தட்ட நாற்பத்தி ஐந்தாயிரத்துலேருந்து ஐம்பதாயிரம் தமிழர்கள் இலங்கை அரசனுடைய குண்டுகளுக்கு பலியானார்கள். அது போக ஒரு ரெண்டாயிரத்துலேருந்து ஏழாயிரம் பேர் விடுதலை புலிகளும் அந்த மே பதினாறு பதினேழு பதினெட்டு தினங்களில் வந்து அங்கே வந்து பலியாகியிருக்காங்கங்கிறது நமக்கு தெரியுது. ஆனால் நடந்தது த இனப்படுகொலைன்னு சொல்லப்பட முடி சொல்ல முடியுமா அப்படின்னா நிச்சயமாக கிடையாது. ஏன்னா அப்படி கொல்லப்பட்டவர்கள் தமிழர்கள் அப்படிங்கிறதுக்காக கொல்லப்படவில்லை. அங்கே மிக முப்பது கிட்டத்தட்ட முப்பது வருஷமாக ஒரு சிவில் வார் வந்து த ஒரு கொரில்லா வார் வந்து நடத்திக்கிட்டு இருந்த ஒரு அமைப்பு விடுதலை புலிகள். அவர்களினுடைய அதே மாதிரி மிகப்பெரிய அளவில் நிறையா இலங்கை அரசுக்கு மிகப்பெரிய அளவில் பிரச்சனைகளை ஏற்படுத்தி இருக்கிறாங்க. நிறைய எம்பிக்களை கொன்றிருக்காங்க மனித வெடிகுண்டு மூலமாக. அவங்களுடைய எக்ஸு எக்ஸ் பிர இவர் பிரசிடெண்ட்டை வந்து கொன்றிருக்கிறாங்க. அப்புறம் ஒரு போஸ்ட் இதில் கரண்ட் சர்விங் ஒரு பிரசிடெண்ட்டையே வந்து கொல்ல ட்ரை பண்ணி ஆனால் அவங்க தப்பிச்சிட்டாங்க. அப்படி சந்திரிகாலாம் தப்பிச்சிட்டாங்க. அப்படி எத்தனையோ வந்து தவ வந்து குற்றங்கள் இழைத்த ஒரு அமைப்பு. அதே மாதிரி சிங்களர்களை வந்து நிறைய பேரை கொத்து கொத்தா வீடுகளில் புகுந்து கொலை செய்தவர்கள். இஸ்லாமியர்களையும் அதே மாதிரி வீடு புகுந்து கொலை செய்தவர்கள். வடக்கு கிழக்கு மாகாணம் முழுக்க அவங்களுடைய அந்த டெரரிஸ்ட் கண்ட்ரோலில் வச்சுக்கிட்டு அதை இலங்கை அரசுக்கு வந்து கட்டுப்பாட்டிலே இல்லாமல் இவங்க தனி ராஜாங்கம் நடத்தினவங்க. இதை எந்த ஒரு சாவரின் நேஷனும் இதை வந்து இதை ஒத்துக்கிடவே ஒத்துக்கிடாது. அதனால் அவர்கள் வந்து அதற்கு ஆக்ஷன் எடுத்தாங்க. இதை வந்து எந்த அரசும் அதைத்தான் செய்யும். அதனால் இதை வந்து நம்ம தவறுன்னு சொல்லவே முடியாது. அங்கே இறந்தவர்கள் அத்தனை பேரும் தமிழர்கள்னா இப்போ இப்படி வச்சுக்குவோம், இஸ்ரேலில் குண்டு போ யாராவது போட்டாங்கன்னா அங்கே அங்கே இறக்க போகிறவங்க எல்லாருமே வந்து யூதர்கள் தான். ஆனால் இப்போ இது பாலஸ்டைன் குண்டு போடுதுன்னு வைப்போம். பாலஸ்டைன் குண்டு போட்டால் யூதர்கள் தான் அங்கே அழிவாங்க இஸ்ரேலில். அதற்காக அவர்கள் யூதர்களை அழிக்கணும்னு செய்கிறாங்கன்னு சொல்ல முடியாது. அவர்கள் இஸ்ரேலுங்கிற நாட்டு மேலே போர் செய்கிறாங்க. அப்போ நேச்சுரலி வந்து அங்கே இருக்கிற மனிதர்கள் எல்லாரும் இஸ்ரே யூதர்களாக இருக்கிறனால யூதர்கள் இறப்பாங்க. இப்போ நம்ம வந்து பங்களாதேஷ் மேலே, இப்போ பாகிஸ்தான் மேலே நம்ம ஆக்ஷன் எடுக்கிறோம், குண்டு போடுறோம்னா இறப்பவர்கள் பெரும்பாலானவர்கள் இஸ்லாமியர்களாக தான் இருப்பாங்க. ஆனால் அவர்கள் இஸ்லாமியர்கள் அப்படிங்கிறதுக்காக நம்ம வந்து அவங்க மேலே வந்து குண்டு போடலை. அவர்கள் பயங்கரவாத செயல்களில் ஈடுபடக்கூடிய ஒரு அமைப்பு, அதனால் வந்து நம்ம குண்டு போடுறோம். இப்படி தான் இப்போ அதே மாதிரி இந்த இதே இஷ்யூவை வந்து இப்போ ப நம்ம நாட்டில் புகுந்திருக்கிற பங்களாதேஷிகளெல்லாம் நம்ம விரட்டியை வெளியே அனுப்பணும். விரட்டலை, அவங்க நாட்டுக்கு நீங்கள் திரும்பி போங்கன்னு நம்ம சொன்னால் உடனே இஸ்லாமியர்களை எல்லாம் விரட்டுறாங்க அப்படின்னு சொன்னால் அது இஸ்லாமியர்களுங்கிறதுக்காக இல்லை, அவங்க பங்களாதேஷ் நாட்டை சேர்ந்தவர்கள், அவங்கள வெளியேற்றுறோம். பட் கோயின்சிடென்ட்லி அவங்க எல்லாருமே அங்கேருந்து வந்தவங்கெல்லாம் இஸ்லாமியர்களாக இருக்கிறாங்க. அப்படிதான். அதனால் ஒரு நாட்டினுடைய பாதுகாப்புக்காக நடத்தப்படுற ஒரு விஷயத்தை இது இன அழிப்புன்ற பேரில் சொல்கிறது வந்து அது வந்து முகத்த மிக தவறான ஒரு விஷயம். நடந்தது இன அழிப்பு இல்லை. இறந்தவர்கள் அத்தனை பேரும் தமிழர்களாக இருந்தாலும் அது இன அழிப்பு. தமிழர்கள்ங்கிறதுக்காக அவர்கள் கொல்லப்படவில்லை. அவர்கள் விடுதலை புலிகளான பிரபாகரனை பாதுகாப்பதற்காக மனித கேடயங்களாக விடுதலை புலிகளின் அந்த பதுங்கு குழிகள், குழியெல்லாம் குழி கிடையாது, பெரிய பெரிய பில்டிங்குகள் கட்டி கிரவுண்டுக்கு கீழேயும் கட்டி அவர்கள் வாழ்ந்துட்டு வந்த இடத்த அதற்கு முன்னால் இந்த தமிழர்கள் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்தாங்க. இந்த இறந்து போனவங்க ஆக்சுவலாக நிறுத்தப்பட்டு வந்தவங்க நாலு லட்சம் பேர் அப்படின்னு சொல்லப்படுறது. நாலு லட்சம் பேர்னா கிட்டத்தட்ட ஒரு பத்து ஃபுட்பால் கிரவுண்ட் அளவுக்கு, பத்து ஃபுட்பால் கிரவுண்டு ஒன்றுக்கு அப்புறம் ஒவ்வொருக்கு அப்புறம் ஒவ்வொரு கிரவுண்டாக நீளமாக வச்சுருந்தா எப்படி இருக்குமோ. ஏன்னா இந்த முள்ளிவாய்க்கால்ங்கிற பகுதி கடலால் சூழப்பட்ட ஒரு பகுதி. அதில் ஒரு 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 பக்கம்தான் ஆக்சஸ் இருக்குது. அந்த ஆக்சஸ் ஃபுல்லும் இந்த மாதிரி இவங்க தமிழர்களை நாலு லட்சம் தமிழர்களை வலுக்கட்டாயமாக துப்பாக்கி முனையில் பயமுறுத்தி கூட்டிகிட்டு போய் வராதவங்களெல்லாம் கொன்று ப மற்றவர்களெல்லாம் அந்த பயத்தை மரண பயத்தை உண்டாக்கி எல்லாரையும் விரட்டி கொண்டு போய் அங்கே நிற்க வச்சது பிரபாகரன். பிரபாகரன் ஆணையின்படி செய்தவர்கள் பிரபாகரனுடைய தளபதிகள். அவங்க யார் யாருன்னு நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா, சீமான் வந்து இப்போ மாவீரர் தினம்னு போட்டு பெரிய போஸ்ட் அடிப்பார். படித்து அவருடைய மாநாட்டு மேடைக்கு பக்கத்தில் நிறைய ஒரு பெரிய ஒரு போஸ்ட்டில் மாவீரர்கள்னு சொல்லி நிறைய பேர் படத்தை போட்டிருப்பார். அதில் பாதிக்கும் மேற்பட்டவர்கள் தான் இப்படி தமிழர்களை விரட்டி கொண்டு போய் துப்பாக்கி முனையில் விரட்டி மிரட்டி கொண்டு போய் அந்த யுத்த களத்தில் நிறுத்தினவங்க. எதற்கு? இந்த தமிழர்களை வந்து மனித கேடயங்களா, நீங்கள் எங்ககிட்ட நெருங்கணும்னா இத்தனை பேரை கொன்னுட்டு தான் நீங்கள் எங்களை நெருங்க முடியும் அப்படின்னு இலங்கை அரசுக்கு பயமுறுத்துறதற்காக இவங்க வந்து இத்தனை தமிழை இவ்வளோ தமிழ் மக்களையும் கொண்டு போய் யுத்த களத்தில் நிறுத்தினாங்க. அப்போ யுத்த களத்தில் நிறுத்தி இத்தனை தமிழர்கள் சாவுக்கு காரணமானவர்கள் விடுதலை புலிகள். இதை வந்து வரலாறு யாரும் இங்கே மறைக்கவே முடியாது. நம்மெல்லாம் இதெல்லாம் முதல்ல நமக்கு மறைக்கப்பட்டிருந்தது, நமக்கு பொய்யான விஷயங்கள் தான் இங்கே சொல்லப்பட்டது. ஆனால் நிச்சயமாக நம்ம அரசியல்வாதிகள் பலருக்கு என்ன நடந்ததுன்னு தெரியும். முக்கியமாக நம்ம வைகோ அண்ணனுக்கெல்லாம் தெரியும் என்ன நடந்ததுன்னு. ஆனால் எல்லோரும் ஒரு கள்ள மௌனத்தில் தான் இருக்காங்க. இனியாவது இவர்கள் இந்த இந்த உண்மையை வெளியே சொல்லணும். எதற்காக நம்ம இப்போ இந்த உண்மையை சொல்லணும்னா, உட்காந்துக்கிட்டு ஒரு மாசமாக யூடியூப்புகளில் உட்காந்துக்கிட்டு கலைஞர் துரோகம் செய்தார் அப்படிங்கிறாங்க. கலைஞர் என்ன துரோகம் செய்தார்? கலைஞர் தான் இவங்க மேலே போய் குண்டு போட்டாரா? இல்லாட்டி கலைஞர் இவர்கள் இருக்கிற இடத்த காட்டி கொடுத்தாரா? கலைஞர் என்ன செய்தார்?
கலைஞர் கடைசி காலத்து கடைசி நேரத்தில் போரின் கடைசி நாட்களில் இவர்களுக்கு உதவலைங்கிறாங்க. ஆனால் ஒரு மாநில அரசு ஒரு பல கிட்டத்தட்ட ஒரு பத்திற்கும் மேற்பட்ட ஒரு இன்டர்நேஷ்னல் வா இன்டர்நேஷ்னல் வான்னு சொல்ல முடியாது, பட் பத்துக்கும் மேற்பட்ட உலக நாடுகள், முக்கியமாக சைனா, யூஎஸ்ஏ, யுக்ரைன் போன்ற பல நாடுகள் இதில் வந்து உதவுது. அதில் இந்தியாவும் தான் இருந்தது. இல்லைங்கள, நம்ம எல்லாரும் உதவிய உதவுறாங்க. யாருக்கு? இலங்கை அரசுக்கு இப்படி ஒரு மோசமான போரை முடிவுக்கு கொண்டு வர்றதுக்கு உதவுறாங்க. இப்படி இருக்கிற சூழ்நிலையில் இந்தியா நினைத்திருந்தாலும் எதுவும் செய்திருக்க முடியாது. ஏன்னா Sri Lanka was desperate to bring this war to an end. அதற்கு மிக ஸ்ட்ராங்காக ஒத்துழைப்பு சைனாவும் யூஎஸ்ஏயும் கொடுக்கும் பொழுது நம்ம சொல்லி இல்லை இல்லை வேண்டாங்க விடுதலை புலிகளை விட்டுருங்கன்னு சொல்லி யாரும் விட்டுற போகிறதில்ல. இந்திய அரசு சொன்னாலே கேட்க மாட்டாங்கிறவங்க ஒரு மாநில அரசு சொல்லியா கேட்டுற போகிறாங்க. ஆனாலும் கலைஞர் துரோகம் இழைத்து விட்டார், இன துரோகம் செய்தார், கேட்கவே முடியல. இந்த துரோகம் துரோகம் செய்தாருங்கிறத ஒரு மாசமாக உட்காந்து சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. ஒரு மாசமாக உட்காந்து இவங்களுடைய நாம் தமிழர் கட்சியினுடைய ஐடி விங்கினுடைய எடுபிடிகள் கூலிகள் இருக்காங்களா, அவங்கக்கிட்ட கான்ட்ராக்ட் போட்டுக்கிட்டு இந்த யூடியூப்பில் வேலை செய்கிறவங்க, சோஷியல் மீடியாவில் இருக்கிறவங்க இதை பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. கலைஞர் என்ன துரோகம் செய்தார் தமிழர்களுக்கு? அங்கே கொல்லப்பட்ட நாற்பத்தைந்தாயிரம் நாற்பத்தஞ்சாயிரம் இல்லாட்டி ஐம்பதாயிரம் தமிழர்கள் அங்கே இறந்திருந்தாங்கன்னா அவர்களுக்கு யாராவது துரோகம் செய்தார்கள்னா அவர்களுக்கு துரோகம் செய்தது பிரபாகரன். யாரை அவங்க மிக அதிக அளவில் நம்பி இருந்தாங்களோ அதே ஆள் அவங்கள விரட்டி கொண்டு போய் யுத்த முனையில் தன்னை பாதுகாத்துக்கிறதுக்காக, தன்னுடைய உயிரை பாதுகாத்துக்கிறதுக்காக மனித கேடயமாக அவங்கள கொண்டு போய் அங்கே வச்சுருந்தார். எதற்கு? இத்தனை பொதுமக்கள் இருந்தாங்கன்னா இலங்கை அரசு தன் மீது வந்து போர் தன் குண்டு போடாது அப்படிங்கிற நம்பிக்கையில் கொண்டு போய் வச்சுருந்தார். ஏன்னா அதைத்தான் இலங்கை அரசு அதற்கு முன்னால் செய்திருக்கு. சிவிலியன் கேஷுவாலிட்டிஸ் வந்துடக்கூடாதுங்கிறதுக்காக பிரபாகரனை அவங்க பல நேரங்களில் அவங்க வந்து குண்டு போட்டது கிடையாது, அவங்க வந்து தாக்கினதே கிடையாது. அதையே இப்போவும் செய்வாங்கன்னு நம்பினார். ஆனால் அது நடக்கலை. அந்த மாதிரி நடக்காமல் அவர்கள் தொடர்ந்து அதை செய்தாங்க. மிக கொடுமையாக நடத்தப்பட்ட ஒரு வார் அது. கொத்து கொத்தாக கிளஸ்டர் பாம்பிங்னு சொல்கிறது, கார்பெட் பாம்பிங்னு மொத்த மொத்தமாக குண்டுகளை போட்டு அப்படி மொத்தமாக வந்து நினைச்சு கூட பார்க்க முடியாத ஒரு கொடூரம். பாஸ்பரஸ் குண்டுகள், அந்த குண்டுகள் போட்டால் அங்கே இருக்கிற அத்தனையும் பற்றி எரிந்திருக்கும். நமது அத்தனை பேரும் நமக்கு பங்காளிகள் தான் அந்த தமிழர்கள். அத்தனை பேரும் எப்படிப்பட்ட, அதற்கு முன்னால் மூன்றரை மாதம் பிரபாகரனுடைய கொத்தடிமைகளாக காட்டில் இருந்து இருக்க இடமில்லாமல், மேலே கூரை இல்லாமல், படுத்து தூங்க இடம் இல்லாமல், உணவு இல்லாமல், பாத்ரூம் போகிறதுக்கு கூட இடம் இல்லாமல், நான்கு லட்சம் மக்கள் ஆடு மாடுகளை ப படுக்கிறதுக்கு கூட இடம் இல்லாமல் நெருக்கி அடிச்சுக்கிட்டு வா அங்கே இப்போ மூன்றரை மாதம் கஷ்டப்பட்டிருக்காங்க. இவ்வளவு கொடுமைகளுக்கு அப்புறம் இந்த குண்டுகளால் அவர்கள் வீழ்த்தப்பட்டார்கள். இன்னும் சொல்லப்போனால் நிறையா பேர் இது பெட்ரோன்னு நினச்சிருப்பாங்க. ஏன்னா அவ்வளவு கொடுமைகள் அவர்களுக்கு அந்த இலங்கை அரசு வந்து குண்டு போடுறதுக்கு முன்னாடி அவ்வளோ கொடுமைகள் விடுதலை புலிகளால் அவர்களுக்கு நிகழ்த்தப்பட்டது அந்த மக்களுக்கு. இவ்வளவு மோசமான ஒரு செயலுக்கு காரணமானவர்கள் இவர்கள் செய்த ஒரு தவறை இலங்கை அரசு மீது ஏற்றி இலங்கை அரசு இனப்படுகொலை செய்தது அப்படின்னு நிறுவ பார்க்குறாங்க. இதை எந்த இன்டர்நேஷ்னல் கம்யூனிட்டியும் ஒத்துக்கல, யுனைடெட் நேஷன்ஸும் அதை வந்து ஒத்துக்கல. அவங்களுக்கு என்ன நடந்ததுன்னு எல்லாருக்கும் தெரியும், அதனால் நடக்கலை. ஆனால் இங்கே உட்காந்துக்கிட்டு இனப்படுகொலை நடந்தது அப்படின்னு சொல்லி இவங்க வந்து எஸ்டாப்ளிஷ் பண்ண பார்க்குறாங்க. யார்? சீமான் அண்ட் அண்டு நாம் தமிழர் கட்சி பண்ண பார்க்குறாங்க. இதை நம்ம தமிழக அரசு இந்த தடவை தான் வந்து ஒரு உறுதியான ஒரு ஒரு ஆக்ஷன் வந்து இதில் எடுத்திருக்கிறாங்க. இது வந்து நமக்கு ஒரு உண்மையிலே வரவேற்கத்தக்க ஒரு நடவடிக்கை. அதே மாதிரி பிரபாகரன் படத்தை போட்டு அதே மாதிரி, ஏன்னா இன்டர்நேஷ்னல் டெரரிஸ்ட் நான் அவருங்க. அது மட்டும் இல்லை, பிரபாகரன் ஏன் தமிழக ஏன் தமிழர் தலைவர் இல்லைன்னு இல்லைன்னு சொல் தம் ஏன் தமிழர் தலைவர் அவர் அப்படின்னு சொல்லி இதே நாம் தமிழர் கட்சியினுடைய ஐடி விங்காரங்க மைக்கை தூக்கிட்டு போய் தமிழ்நாடு முழுக்க எல்லார்கிட்டையும் தம் பிரபாகரன் தான் வல்லவர், நல்லவர், கெட்டிக்காரரு, அவரை மாதிரி நல்லவர் கிடையாது, அவர் தான் தமிழர்களின் தலைவர் அப்படின்னு பேச வைக்கிறாங்க. யார்? ஏன்னா அவர்களுக்கெல்லாம் உண்மையிலேயே என்ன நடந்தது ஈழத்தில், ஈழம் இல்லை இலங்கையில் வந்து என்ன நடந்ததுன்னு தெரியாது இல்லையா? அதனால் இப்படி ஒரு மிக பொய்யான ஒரு ப்ராப்பகண்டாவை நாம் தமிழர் கட்சியினுடைய IT wing செய்துக்கிட்டு இருக்குது. தமிழ்நாட்டில் இருக்கிற எல்லா தலைவர்களையும் மோசமானவர்கள்னு சொல்லிட்டு எல்லாரும் மோசம், காங்கிரஸ் தலைவர்கள்லாம் மோசம், தமிழ்நாட்டு தலைவர்கள்லாம் மோசம், கலைஞர் மோசம், ஜெயலலிதா மோசம், பெரியார் மோசம், எல்லாரும் மோசம், எல்லாரையும் விமர்சாச்சு, எல்லாரையும் விமர்சனம் பண்ணியாச்சு, எல்லாரையும் மோசம்னு சொல்லிட்டு பிரபாகரன் தான் உலக மிக தூய்மையானவர், நேர்மையானவர், மிக கெட்டிக்காரரு, மாவீரர் அப்படின்ட்டுன்னு. அவர் மாவீரர்னா இன்னைக்கு சீமான் சொல்லும்போது நமக்கு அப்படியே எரிச்சல் வருது. என்ன இலங்கை நம்ம இந்திய அரசு என்ன பிடுங்கிட்டு இருந்ததா, நம்ம இராணுவம் என்ன பிடுங்கிட்டு இருந்ததா அப்படின்னு கேட்குறாரு. இதே கேள்வியை நம்ம திருப்பி கேட்குறதுக்கு ரொம்ப நேரமாகுமா? உட்காந்துக்கிட்டு நீலி கண்ணீர் வடிச்சுக்கிட்டு இருக்கிறியப்பா, உங்கள் அண்ணனை வந்து யாரோ துரோகம் பண்ணிட்டாங்கன்னு. யார் போய் அவருக்கு துரோகம் பண்ணாங்க? அவருடைய அவருடைய போகிறது, அவருடைய வார அவரை வந்து அதை காப்பாற்றி இருக்க வேண்டியது, அவங்க என்ன பிடுங்கிட்டா இருந்தாங்க? நம்ம கேட்குறதுக்கு ரொம்ப நேரமாகுமா? எதற்காக வார்த்தைகளை இவ்வளவு தூரம் விடுறாங்க, வார்த்தைகளை விடுறாங்க? தமிழக அரசையும் தமிழக மக்களையும் தமிழக தலைவர்களையும் பார்த்தா இவங்களுக்கு இவ்வளவு இளக்காரமாக போச்சு. எங்கே இருந்தோ வந்த பக்கத்து அந்நிய நாட்டை சேர்ந்தவர்களை கொண்டு வந்து இங்கே நம்ம தலைமையில் உட்கார வைக்கிறதுக்காக இங்கே இருக்கிற அத்தனை தலைவர்களையும் மோசமாக்கிட்டு இருக்கிறாங்க. நம்ம மீடியா ஆனால் ஏன் பேசாமல் இருக்குது? நம்ம அரசியல் தலைவர்கள் ஏன் இன்னும் கள்ள மௌனத்தில் இருக்கிறாங்க?
ஏன் இன்னும் இலங்கையில் என்ன நடந்ததுங்கிறத உண்மையை பேசாமல் இருக்கிறாங்க? ஏன் பிரபாகரனை பற்றி எல்லாரையும் விமர்சிக்கிறீங்க, எல்லாரையும் கிரிட்டிசைஸ் பண்ணி அனலைஸ் பண்ணுறீங்களே, பிரபாகரன் செய்த காரியங்களை ஏன் இன்னும் அனலைஸ் பண்ணாமல் கிரிட்டிசைஸ் பண்ணாமல் இருக்கிறீங்க? அட்லீஸ்ட் இப்போவாவது இந்த மே பதினெட்டாவது தினத்திற்கு முன்னையாவது பிரபாகரன் என்ன செய்தார், ஈழப்போரில் உண்மையிலேயே என்ன நடந்தது, இது வந்து இந்த மாதிரியான செய்கைகள் உண்மையிலேயே மனித இனத்திற்கு தேவையானதா, இந்த செய்கையினால் பிரபாகரன் செய்த இந்த செய்கையினால் ஒரே ஒரு தமிழருக்காவது நல்லது நடந்திருக்குன்னு யாராவது ஒருத்தரை காமிக்க சொல்லுங்கள். தமிழ் இலங்கை தமிழர்கள் அத்தனை பேரையும் ஒட்டுமொத்தமாக அழித்தது தான் அவர் செய்த காரியம். அதனால் இனி வந்து இந்த மா இந்த மாதிரியான பிரபா ஒரு டெரரிஸ்ட்டை இன்டர்நேஷ்னலி ப்ரொக்ளைம்டு ஒரு டெரரிஸ்ட்டை வச்சு இப்போ படத்தை போட்டு இந்த அரசியல் பண்ணுறது இனியாம் இனியும் நிறுத்தப்பட வேண்டும். தமிழக அரசு இந்த தடவை நல்ல ஸ்டர்ன் ஒரு ஆக்ஷன் எடுத்ததற்கு உண்மையிலேயே நம்ம வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம். இதே மாதிரி பிரபாகரன் மட்டும் இல்லை, ஹிட்லர் படத்தையும் போட்டு பாலிடிக்ஸ் பண்ணிக்கிட்டு இருக்கிறார் இப்போ சீமான். இப்போ இப்போ அந்த ஹிட்லர் படத்தை போடுறதை நிறுத்திட்டார். ஆனால் இந்த மாதிரியான இன ரீதியான இனவெறியோடு இருக்கிற இந்த மாதிரி இனவெறி மொழிவெறியில் இருக்கிற இந்த அரசியல் தலைவர்கள் அரசியல் தலைவர்களை இனவெறி தலைவர்கள் மொழிவெறி தலைவர்கள் வச்சு நடக்கிற அரசியலுக்கு கண்டிப்பாக தமிழகத்தில் தடை விதிக்கப்பட வேண்டும். முக்கியமாக வந்து நான் எல்லார்கிட்டையும் ப்ரெஸ்ஸுக்கிட்டையும் சரி, நம்ம அரசியல் தலைவர்கள்ட்டையும் சரி, இனியாவது எல்லாரையும் நம்ம விமர்சனத்துக்கு பண்ண எல்லா கா இதையும் நம்ம வந்து உட்காந்து அனலைஸ் பண்ணுறோமே, பிரபாகரனுடைய காரியங்கள் இலங்கையில் நடந்த காரியங்களையும் நம்ம அனலைஸ் பண்ணி பார்க்க வேண்டிய ரொம்ப மிக மிக அவசரமான அவசியம் இப்போ இருக்குது. நன்றி.